வணக்கம், this is Selvin and it's your Core Facts. ஆக்சுவலாக நான் ரீசெண்டாக போட்ட வீடியோ, அதுக்கான ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்தது. ஸோ அது சம்மந்தமான வீடியோ என்னென்னா, சிம்பிள் என்னென்னா, அந்த கிளிப்பிங் அவ்வளோதான். அதை பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் உணர்வுகள் அதிகமாக வெளியே வரும். உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த உணர்வு வெளிப்படும். ஏன்னா அது சிம்பிளாக அந்த வாகனத்து மேலே போட்டதாக மட்டும்தான் தெரியுதே கண்டி, ஆனால் அது எக்ஸாக்டாக எப்படி வெளிப்பட்டது அப்படின்றத காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. I think இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க, உணர்ந்திருப்பீங்க, வெளிப்படுத்துங்க. இந்த நாட்டில் நம்ம யார் அப்படின்றத வெளிப்படுத்துது. ஸோ தயவுசெய்து உங்களுடைய கமெண்ட்ஸ், அண்ட் இந்த கமெண்ட்ஸ் எனக்காக மட்டும் இல்லை, இந்த நாட்டுக்காகவும் இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு அரசியல்வாதிக்காகவும் அப்படின்னு நினச்சி போஸ்ட் பண்ணுங்கள். Thank you so much. This is Selvian and it's your Core Facts.